பண்பாட்டுத்துறையின் சார்பாக அரசு இசை பள்ளியில் இந்த கலைகளை பகுதி நேர நாட்டுப்புற கலை பயிற்சி மையம் அப்படின்னு நடத்திட்டு இருக்குது. தூத்துக்குடி மாவட்டத்தில் அரசு இசைப்பள்ளி டி சவேரியாபுரத்தில் செயல்படுது. அதில் வந்து வில்லுப்பாட்டு, புலியாட்டம், கிராமிய பாட்டு, ஒயிலாட்டம் இந்த கலைகளை வந்து வெள்ளி மற்றும் சனிக்கிழமையில வகுப்பு நடத்துகிறாங்க. பதினெட்டு வயசுக்கு மேலே உள்ள எல்லாருமே இதில் படிக்கலாம். ஒரு வருட பட்டய படிப்பு, அதாவது அதுக்கு வந்து எக்ஸாமும் இருக்குது, சர்டிஃபிகேட்டும் கொடுப்பாங்க. ஸோ அந்த ஒயிலாட்ட கலையை கற்றுக் கொடுக்குற ஒரு ஆசிரியராக நான் அதில் இருக்கிறேன். இதன் வழியாக இந்த ஒயிலாட்ட கலை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்ல வேண்டும், நம்ம தமிழருடைய பண்பாடும் கலாச்சாரத்தை கொண்டு செல்ல வேண்டும் என்பதில் தமிழக அரசு முழு முயற்சியாக இந்த கலைகளை சொல்லிக் கொடுக்குது. இங்கே மட்டுமில்லை, எல்லா மாவட்டங்களிலும் அந்தந்த மாவட்டத்தில் உள்ள சிறப்பு கலையாக பறையாட்டம், ஒயிலாட்டம், கதிராட்டம், காவடி ஆட்டம், சக்கை குச்சி ஆட்டம், கோலாட்டம், பொய்க்கால் குதிரையாட்டம், மாடாட்டம், மயிலாட்டம், வில்லுப்பாட்டு, கிராமிய பாட்டு, ஒப்பாரி பாட்டு, ஓரங்க நாடகம், வீதி நாடகம் என்பது பல கலைகளை அந்தந்த மாவட்ட சிறப்பில் சொல்லுது. தூத்துக்குடி மாவட்டத்தில் இந்த ஒயிலாட்ட கலைக்குன்னு கலைமாமணி விருது வாங்கினவங்க ஐயா கலைமாமணி க பிச்சைக்கனி ஆசிரியர், அதற்கு பின்பாக கலைமாமணி ஐயா கைலாசமூர்த்தி அவர்கள். இவர்கள் இருவர் தான் இந்த ஒயிலாட்ட கலைக்கு கலைமாமணி வாங்கினார்கள். கலைஞர்களும் கலைகளும் எக்காலத்தையும் மாற்றவோ மறுக்கவோ அழிக்கவோ முடியாது. கலைஞர்கள் செத்தாலும் கலைகள் சாவதில்லை. கலையும் கல்வியும் சகா.